Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் 23. தனது தாயுடனும் சகோதரிகளுடனும் அமர்ந்திருந்த எலிசபெத் தனக்கு தெரிந்த விஷயத்தை சொல்வதா வேண்டாமா என்ற யோசனையில் இருந்தபோது அங்கு தன் மகளால் அனுப்பப்பட்ட சர் வில்லியம் லூகாஸ் வந்தார். அவர்களை அன்புடன் வாழ்த்தி மிகுந்த பெருமிதத்துடன் தன் மகளின் நிச்சயதார்த்தத்தை பற்றியும் அவ்விரு குடும்பங்களுக்கிடையே நடக்கவிருக்கும் சம்பந்தத்தை பற்றியும் கூறினார். விஷயத்தை அறிந்த அனைவரும் ஆச்சரியத்தாலும் நம்பாமலும் வாயடைத்து போயினர். மிஸ்ஸஸ் பெனட் சிறிதும் பண்பாடில்லாமல் மிக உறுதியாக அவர் தவறாக புரிந்து கொண்டிருக்க கூடும் என்றும், எப்பொழுதும் போல அடக்கமும் பண்பும் இல்லாத லிடியா, அடக்கடவுளே, இப்படி ஒரு கதையை நீங்கள் எப்படி கூற முடியும் சர் வில்லியம்? காலின்ஸ் எலிசபெத்தை மணமுடிக்க விரும்புகிறான் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றாள். கோபத்தை தூண்டக்கூடிய வார்த்தைகளே ஆயினும் மிக்க பெருந்தன்மையுடனும் பொறுமையுடனும் அதை பொருட்படுத்தாமல் தனக்கு தெரிந்த விஷயம் உண்மையே என்று கூறினார். தர்ம சங்கடமான சூழ்நிலையின் இறுக்கத்தை நீக்க வேண்டியதை உணர்ந்த எலிசபெத் தனக்கு இந்த விஷயத்தை சார்லட் முன்னதாகவே தெரிவித்திருப்பதாகவும் காலின்ஸ் மிக்க நல்ல மனிதன் என்றும் ஹான்ஸ்போர்ட் லண்டனுக்கு வெகு அருகில் இருப்பதை பற்றியும் மிக்க சந்தோஷத்துடன் தெரிவித்தாள். ஜேனோ மிக ஆவலுடன் வாழ்த்துவதில் கலந்து கொண்டாள். வாயடைத்து போய் சொல்வதறியாமல் அமர்ந்திருந்த மிஸ்ஸஸ் பென்னட் சர் வில்லியம் சென்றதும் தன் உணர்ச்சிகளுக்கு வடிகாலை தேடி வேக வேகமாக பேச ஆரம்பித்தாள். தான் இந்த விஷயத்தை நம்பவில்லை என்றும் காலின்ஸை சார்லட் குடும்பத்தினர் தங்கள் பக்கம் திருப்பிவிட்டதாகவும் அவர்கள் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள் என்றும் இந்த சம்பந்தம் முறியக்கூடும் என்றும் அங்கலாய்த்தாள். அவளுக்கு மிக தெளிவாக புரிந்தது ரெண்டு விஷயங்கள். ஒன்று, எலிசபெத் தான் இதற்கெல்லாம் காரணம். மற்றொன்று, தன்னை நியாயமற்ற முறையில் உபயோகித்திருக்கிறார்கள். மிஸ்ஸஸ் பெனட்டை எதை சொல்லியும் சமாதானப்படுத்தவோ திருப்திப்படுத்தவோ முடியவில்லை. அவள் எலிசபெத்துடன் சகஜமாக பேசுவதற்கு ஒரு வாரமும் சர் லூகாஸ் தம்பதியுடன் கடுமையின்றி பேசுவதற்கு ஒரு மாதமும் எலிசபெத்தை மன்னிப்பதற்கு வெகு நாட்களும் ஆயிற்று. மிஸ்டர் பென்னட் விஷயத்தை அமைதியாக ஏற்று தனது திருப்தியை தெரிவித்து, அதே சமயம் இவ்விஷயத்தில் சார்லட் தான் நினைத்தது போல் அல்லாமல் தனது மனைவி மகளை விடவும் இன்னமும் முட்டாளாக இருப்பது திருப்தியை தந்தது.
ஜேனின் ஆச்சரியம் குறைவாகவே இருந்தது. காலின்ஸ் சார்லெட் இருவரது சந்தோஷத்தில் அவள் மகிழ்ச்சியடைந்தாள். கிட்டியும் லிடியாவும் இதனால் பொறாமைப்படவும் இல்லை, பொருட்படுத்தவும் இல்லை. ஏனென்றால் காலின்ஸ் கேவலம் ஒரு பாதிரியாகத்தானே இருந்தார். லேடி லூகாஸ் தனது மகளுக்கு நல்ல சம்பந்தம் கிடைத்த வெற்றியை மிஸ்ஸஸ் பெனட்டிற்கு உணர்த்துவது போல லாங்பர்னுக்கு அடிக்கடி வந்து அவளது பார்வையும் கடும் சொற்களையும் மீறி தனது சந்தோஷத்தை தெரிவித்தாள். எலிசபெத்துக்கும் சார்லட்டுக்கும் நடுவில் ஒரு திரை விழுந்தது போல் ஆகிவிட்டது. பரஸ்பரம் ஒருவரோடு ஒருவர் உரையாடுவது இனி நடக்காது என்றும் தனது ஏமாற்றத்தை போக்கிக் கொள்வது போல தனது சகோதரியின் மேல் அதிக பாசத்தை பொழிந்து அவளின் சந்தோஷத்திற்காக கவலைப்பட்டாள். பிங்க்லி ஊருக்கு சென்று ஒரு வாரமாகியும் தகவல் ஒன்றும் வரவில்லை என்றும் வருந்தினாள். கரோலினுக்கு ஜேன் விரைவாக பதில் எழுதினாள். மறுபடியும் அவள் பதிலுக்காக காத்திருந்து நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தேன் என்றாள். காலின்ஸ் தான் வாக்களித்தபடி தனது அளவிலா நன்றியை தெரிவித்து மிஸ்டர் பெனட்டிற்கு கடிதம் எழுதியிருந்தான். அவர்கள் அருகில் வசிக்கும் மிஸ் லூகாஸின் அன்பை பெற்றிருப்பதை பற்றியும் அதனால் மீண்டும் லாங்பர்னுக்கு 2 வாரங்களில் வருவதாகவும் முக்கியமாக மிஸ் லூகாஸின் அருகில் இருக்க விரும்புவதாகவும் தெரிவித்திருந்தான். மேலும் லேடி காதரின் தனது திருமணத்திற்கு ஒப்புதலை தெரிவித்து அது மிக விரைவிலேயே நடக்க வேண்டும் என்பதை பற்றியும் அதற்கு சார்லட் மறுப்பு தெரிவிக்காமல் மிக விரைவில் நாள் குறித்து அவனை மிக சந்தோஷத்தில் ஆழ்த்துவாள் என நம்புகிறேன் என்றும் எழுதியிருந்தான். மிஸ்ஸஸ் பெனட்டிற்கு காலின்ஸ் மீண்டும் ஹெட்போஷியருக்கு வருவது சந்தோஷத்தை அளிப்பதாக இல்லை. மாறாக அவள் அதை பற்றி தன் கணவனிடம் புகார் செய்ய தொடங்கினாள். அவன் லூகாஸ் இல்லத்திற்கு போகாமல் இங்கு வருவது விசித்திரமான விஷயம் என்றும் அவன் வருகை தொல்லைதான் கொடுக்கும் என்றும் மேலும் அவள் உடல்நல குறைவாக இருக்கும் இந்த சமயத்தில் விருந்தினராக வருவது, அதுவும் காதல் விஷயத்திற்காக வருவது சரியல்ல என்றும் முணுமுணுத்தாள். பிங்க்லி வராதது மேலும் வருத்தத்தை அதிகப்படுத்தியது. ஜேனும் எலிசபெத்தும் இந்த விஷயத்தை நினைத்து நிம்மதி இழந்து தவித்தனர். நாட்கள் கடந்தனவே தவிர பிங்க்லியை பற்றி தகவல் ஒன்றும் இல்லை. மேலும் மேரிடனில் பிங்க்லி நெதர்ஃபீல்டுக்கு குளிர்காலம் முடியும் வரை வரமாட்டான் என்ற செய்தி பரவியது. இதை கேட்ட மிஸ்ஸஸ் பெனட் ஆவேசத்துடன் அது தவறான செய்தி என்று எச்சரித்தாள். எலிசபெத்துக்கும் அச்சம் தோன்றியது. பிங்க்லியின் ஆசை பற்றி அல்ல, ஒருவேளை அவன் சகோதரிகள் அவனை வரவிடாமல் தடுத்திருக்கலாம் என்றும் ஜேனின் சந்தோஷத்தை கெடுக்கும் விஷயத்தை நினைக்கக்கூடாது என்றும் தோன்றினாலும் அவ்வப்பொழுது அந்த எண்ணம் தோன்றி அவளை அச்சப்படுத்தியது.
அவன் சகோதரிகளின் முனைப்பாலும் அவன் தோழனின் சகோதரி மிஸ் டார்சியின் ஈர்ப்பாலும் லண்டனின் கேளிக்கைகளும் அவனை பாதித்திருக்குமோ என்றும் பயந்தாள். இந்த விஷயம் எலிசபெத்தை விட ஜேனுக்கு தான் அதிகம் வலி தருவதாக இருந்தது. அவள் அதை மறைக்க நினைத்து எலிசபெத்துடன் இதை பற்றி பேசுவதை தவிர்த்தாள். இந்த விஷயத்தின் தீவிரத்தை அறியாத அவள் தாய் பிங்க்லியை பற்றி மணிக்கொரு முறை பேசுவதும் அவன் எப்பொழுது வருவான் என பொறுமை இழந்து அவன் ஏன் வரவில்லை என்று கத்துவதுமாக அவர்களை கேவலமாக உபயோகப்படுத்தியிருப்பதாகவும் புலம்பி தீர்த்தாள். ஜேனின் பொறுமையும் மென்மையான சுபாவமும் இதையெல்லாம் ஓரளவுக்கு அமைதியாக ஏற்றுக்கொள்ள உதவியது. காலின்ஸ் அவன் சொன்னதைப் போல திங்கட்கிழமை லாங்பர்னுக்கு திரும்பினான். ஆனால் அவனுக்கு உற்சாகமற்ற வரவேற்பே கிடைத்தது. ஆனால் அதிக சந்தோஷத்தில் இருந்த காலின்ஸ் அதை பொருட்படுத்தவில்லை. மேலும் காதலில் மூழ்கியிருந்த அவனுக்கு இவர்கள் துணை தேவைப்படவில்லை. பெரும்பாலான நேரம் லூகாஸ் இல்லத்தில் செலவிட்டதால் உறங்குவதற்கு முன்பு மட்டும் வீடு திரும்பி மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். மிஸ்ஸஸ் பெனட்டின் நிலை பரிதாபத்துக்குரியதாயிற்று. எங்கு சென்றாலும் இந்த சம்பந்தத்தை பற்றியே பேச்சு அவள் மனதை மேலும் பாதித்தது. மிஸ் லூகாஸை கண்டாலே அவளுக்கு வெறுப்பு உண்டானது. இந்த வீட்டை ஆளப்போகிறவள் என்பதை நினைத்தாலே அவளுக்கு பொறாமையாக இருந்தது. சார்லட் அவர்களை சந்திக்க வரும்போதெல்லாம் வீட்டை எந்த தருணத்தில் தனக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம் என கணக்கிடுகிறாள் என்று முடிவு செய்தாள். மிஸ்ஸஸ் பெனட் காலின்ஸ் தனிந்த குரலில் உரையாடும் பொழுதெல்லாம் அவர்கள் லாங்பர்ன் எஸ்டேட்டை பற்றியும் மிஸ்டர் பெனட்டின் மரணத்துக்கு பிறகு அவளையும் அவள் மகளையும் வீட்டை விட்டு விரட்டுவதை பற்றி பேசுவதாக நினைத்தாள். இதை பற்றி மிகவும் கசப்புடன் மிஸ்டர் பெனட்டிடம் புகார் செய்தாள். மிஸ்டர் பெனட், நினைப்பதற்கே கஷ்டமாக உள்ளது. சார்லட் லூகாஸ் இந்த வீட்டின் எஜமானியாகவும் நான் விட்டு கொடுத்து அவள் இங்கு என்னிடத்தில் இருப்பதும் நான் அதை உயிரோடு இருந்து பார்ப்பதும் எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது தெரியுமா? எனதருமை மனைவி, இந்த மாதிரியான இருண்ட எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதே. நல்லதே நடக்கும் என்று எதிர்பார்ப்போம் என்றார். இது மிஸ்ஸஸ் பெனட்டிற்கு பெரிதும் சமாதானம் அளிக்கவில்லை. எனவே பதில் ஏதும் கூறாமல் முன் போலவே, என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவர்களுக்கு இந்த சொத்து போகும் என்கிற சட்டம் மாத்திரம் இல்லை என்றால் நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன். நீ எதை பொருத்த மாட்டாய்?
நான் எதையுமே பொருட்படுத்த மாட்டேன். நல்ல வேளை இந்த சட்டம் மாதிரி இல்லையெனில் நீ எதையும் பொருட்படுத்தாத நிலையில் இருப்பதிலிருந்து தப்பித்தாய். இந்த சட்டம் இருப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை மிஸ்டர் பெனட். எப்படி தன்னுடைய பெண்களுக்கு போக வேண்டியதை இன்னொருவருக்கு, அதுவும் காலின்ஸுக்கு கொடுப்பதற்கு மனம் வரும்? எனக்கு புரியவே இல்லை. மற்றவரை விட அவனுக்கு போக வேண்டிய அவசியம்தான் என்ன? நீயே இதை பற்றி தீர்மானம் செய் என்றார் மிஸ்டர் பெனட். அத்தியாயம் 23 முடிந்தது.